அட பாட்டு பாடுறது போதும், சீக்கிரம் கிளம்புங்க, மணி ஆகுது பாரு. அக்கா அந்த பட்டாசெல்லாம் போட்டு வெட்டுங்கக்கா. ஆ கிளம்பலாம் கிளம்பலாம், மண்டபத்துக்கு மணி ஆகுது பாரு. ஏ பாட்டை போடுங்கப்பா.
தாத்தா இதுக்கு மேல பாட்டை போட்டா காப்பி ரைட் காட்டுறோம், நம்மளால முடியாது. நாங்க வேணா பாடிடுறோம்.
சின்ன பொண்ணு ரெடியா பாடுறதுக்கு?
ஆ ரெடி, 1 2 3. மாங்கூத்து மந்தையில மாங்கூட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு புலிகாட்டில் கூயிலே, தாய் மாமன் சமந்து வராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தாராண்டி, சிறு சமந்தே சாதி சனமே, ஆறு கடந்தா ஊரு வருமே.
மாங்குத்து மந்தையில மாங்குட்டி பெத்த மயிலே, பொட்ட புள்ள பிறந்ததுன்னு பொலிக்காட்டி கூங்குயிலே, தாய் மாமன் சே சுமந்து வராண்டி, அவன் தங்க கொலுசு கொண்டு தராண்டி, சிறு சுமந்து சாதி சனமே ஆறு கடந்தா ஊரு வருமே. அடே எல்லாரும் வாங்க வாங்க, நீங்க வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாவே இருக்குது. யோ அங்க சும்மா நின்னுட்டு இருக்க, எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடியா?
இந்த ஃபங்க்ஷனை கூட புருஷனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டா. சரி எல்லாரையும் வாங்கன்னு கூட்டுவோம். ஆ எல்லாரும் வாங்க வாங்க.
ஏமா வெடி வாங்கியாச்சு, என்னதாச்சு?
தோ போட்டுடுவோம்.
ஆ எல்லாரும் உள்ள போலாம் வாங்க.
ஏ மௌலி, இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
அட நீ வேற ஒன்று அங்கங்க புடிங்கிட்டு நிற்கிது, எரிச்சலாக இருக்கு. எப்படா இதெல்லாம் அவுத்துட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக போடுவோம்னு இருக்குது, கட்டுப்படிக்குது.
மௌலி என்ன ஒரே நாள்ல புசு புசுன்னு ஆயிட்ட, அழகா இருக்க.
அட எங்கள் அம்மா வேற புட்டு கொடுக்குறேன், வடை கொடுக்குறேன், வடை பாயசம் செய்கிறேன், முட்டை கொடுக்குறேன்ட்டு என்னை எல்லாத்தையும் சாப்பிட வச்சு என்னை ஒரே நாளில் பொசு பொசுன்னு ஆக்கிட்டு இன்னும் ஒரு வாரம் வீட்டில் இருந்தால் வச்சுக்கலாம் ஆன்ட்டி மாரி ஆயிடுவேன் போல நான்.
அட நம்ம மௌலியா இது? ஆள் அடையாளமே தெரியல.
அப்பா அந்த பியூட்டிஷியனு எனக்கு நிப்பான் பெயிண்ட் அடிக்கிற மாரி நிறைய கோட்டிங் கொடுத்து கலர் பவுடராக அடிச்சிருக்காங்க. நாளைக்கு குளிச்சேன்னா நிறைய பெயிண்ட் போகும் பார்க்குறியா? அதுக்கப்புறம் தான் என் ஒரிஜினல் கலரே வரும்.
ஏண்டி நீ கூட நீ கொஞ்சம் கலரா இருக்கியே, நீ நிப்பான் பெயிண்ட் அடிச்சிரியா?
யோ கொஞ்சோண்டு ரோஸ் பவுடர் வச்சேன், அதான் கொஞ்சம் ரோஸ் ரோஸா இல்ல அழகா இருக்கேனா நானு?
ஐயோ நல்லாவே இல்லை, மைதா மாவு மூஞ்சில அப்பன மாதிரி இருக்குது. இது நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன் வச்சுக்கோயேன், எனக்கு 4 நாளைக்கு சோறு போட மாட்டா. நல்லா இருக்குன்னு சொல்லிடுவான், அப்பதான் விதவிதமா நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்குமே. ஏம்மா அழகா இருக்கம்மா, உன்னை வீட்டில் இட்டு போய் சுத்தி போகணுமா.
மௌலி உங்க அப்பா சுத்தி போடணும்னு சொல்றாரே, இந்த எலக்ட்ரிஷியனா சுத்தி எடுத்து சுத்தி போடுவாரா, இல்ல பூசணிக்காய் சுத்தி தலையில உடைப்பாரா, இல்ல உங்க அம்மாவே சுத்தி பூசணிக்காய் மாதிரி உடைப்பாரா?
நீ கம்முன்னு இரு, எங்கள் அம்மா காதுல ஊந்துதுன்னு வச்சுக்கோ, நான் தும்சம் பண்ணுறோம். ஒழுங்கா நில்லு.
மௌலி, இப்ப எல்லாரும் வருவாங்க, எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடணும்.
ஆ சரிம்மா.
மௌலி, நீ ரொம்ப அழகா இருக்க இன்னைக்கு, சூப்பரா இருக்கிற.
அப்படியா பாட்டி, நான் ரொம்ப அழகா இருக்கேனா? ரொம்ப thanks பாட்டி.
நீங்க தான் வீட்டுக்கு பெரியவங்களே, மாலை போட்டு விடுங்க பாப்பாக்கு.
ஆ கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
அப்பாடி, நல்லபடியா மாலை போட்டாச்சு. போட்டோக்காரே ஒரு போட்டோ எடுங்க.
தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் போகணும்.
இது நம்ம வீட்டு ஃபங்க்ஷன், எப்ப வேணாலும் சாப்பிடலாம். வந்தவங்களை நான் கவனிக்கிறோம், நீங்க உங்க எல்லாரையும் கவனிங்க. அக்கா, எங்களால முடிஞ்ச சீர் உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிட்டோம். நல்லா இருக்குங்களா? ரொம்ப அருமையா இருக்கு. என் பெத்தவங்க கூட இந்த அளவு சீர் செய்ய மாட்டாங்க. இவ்வளோ ஒரு சிறப்பா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு ஒன்றுனா நீ வரமாட்ட, உங்களுக்கு ஒன்றுனா நாங்கள் வரமாட்டோம். அதான் ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ஐயோ, மறுபடியும் என் ஃப்ரெண்டை போல யார் மச்சான் பாட்டு பாட ஆரம்பிச்சிடாதீங்க.
யோ போட்டோக்காரே, ஒரு போட்டோ எடு.